அப்பா அம்மாவுக்கு கூட படுக்கையில இருக்கும்போது மலஜலத்தை துடைப்பதற்கு பிள்ளைகள் முகத்தை சுளிப்பதுண்டு. ஒரு நர்ஸ் கூட அப்படி சுளிக்க மாட்டாங்க தெரியுமா? தேவ தூதர்கள் அவர்கள் எல்லாம் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். நோயாளிக்கு மிக அருகிலேயே இருப்பது நர்ஸுக மட்டும்தான், செவிலியர்கள் மட்டும்தான். கிரேட் ஃபோர் லங் கேன்சரால் இறந்து போனார் என்னுடைய அப்பா. ஹை டிபெண்டன்சி வார்டில் அப்பாவை கிடத்தி இருந்தாங்க, அட்மிட் பண்ணியிருந்தாங்க. தெரியும், இவரை பிழைக்க வைக்கலாம ஒழிய இவருடைய லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எல்லாம் நீட்டவே முடியாது. ஆயுள் வந்து மூன்று மாசம் இருந்தா பெருசு, ஆறு மாசம் இருந்தா பெருசு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த மனநிலைக்கு ஏத்துக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தது, அழுகையும் புலம்பலமா இருந்தது. நிதர்சனத்தை ஏத்துக்க கொஞ்சம் டைம் ஆச்சு. இருபத்தி நாலு வயசு இருக்கும் அந்த நர்ஸுக்கு, ஹை டிபெண்டன்சி வார்டில் இருந்த அந்த நர்ஸுக்கு சங்கீதா. அது உள்ளுக்குள்ள அது அது எப்ப தூங்கும், எப்ப சாப்பிடும், எப்ப குளிக்கும் என்னன்னே தெரியாது. எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எங்களுக்கெல்லாம் தூக்கமும் இல்லாம அழுகையும் புலம்பலுமா இருந்ததுனால எங்க கண்ணுல எல்லாம் உப்பு கரைசல் மாதிரி கண்ணு எரிச்சலோட தான் இருப்போம். ஏ சாப்பிட்டாரா அப்பா? ஒன்னும் இல்லை, கஞ்சி தான் ரெண்டு ஸ்பூன். தாத்தா நல்லா இருக்காரு அப்படிங்கும். அவளுக்கு எங்க அப்பா எப்ப தாத்தா ஆனாருன்னு எனக்கு தெரியாதுமா. தாத்தா நல்லா இருக்காரு. இல்லம்மா அவர் சாப்பிட ரொம்ப படுத்துவார். இல்லையே எங்கிட்ட சமத்தா சாப்பிட்டாரு, ஒன்னும் சொல்லலையே அவரு. நீங்க வாங்க தாத்தாட்ட போய் பேசலாம். அவ்வளவு சா அவ்வளவு அழகா ஓடுவா. தாத்தா நீங்க சமத்தா சாப்பிட்டீங்க தானே தாத்தா என்கிட்ட? ஆ சாப்பிட்டேன் தலையாட்டுவார். ஏன்னா ரொம்ப பெரிய கோவக்காரர் எங்க அப்பா, எல்லாத்துக்கும் சட்டுன்னு கோவப்படுவார். நர்ஸுங்களையும் டாக்டர்களையுமே ஒரு கட்டத்துல சத்தம் போட ஆரம்பிச்சார். ஏன்னா குத்துற ஊசினுடைய வலி தாங்காம. ஆனா அந்த பொண்ணுகிட்ட அப்பா வாயவே திறக்கல. இந்த சங்கீதா கிட்ட ஒரு மாயம் இருந்தது. டிஸ்சார்ஜ் பண்ணி எடுத்துட்டு போயிடுங்க, இருக்கிற வரைக்கும் வீட்லயே சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், பேலியேட்டிவ் கேர் வச்சு கொடுத்துக்கோங்க, வீட்லயே ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிடுங்க, அதுக்கு ஒரு விதமான நர்ஸ் இருப்பாங்க, நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லியாச்சு. டிஸ்சார்ஜ் பண்ற நேரம் வந்தாச்சு. எல்லாரும் டாக்டருக்கெல்லாம் போயிட்டு வரோம்னு சொல்லி கிளம்பும்பொழுது அன்னைக்குன்னு பார்த்து சங்கீதாக்கு duty வந்து நைட் duty. நாங்க நடுமத்தியானம் கிளம்பணும், டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு கிளம்பணும். நம்பர் வாங்கி வச்சிருந்தேன். நான் கிளம்புறேனே சங்கீதா, நீங்க வரலையா? எனக்கு நைட் duty மேடம்னு சொன்னா சொன்னேன் மறுநாள் வந்து உங்களை நான் அப்ப பாக்குறேம்மா, திருப்பி இப்ப பார்க்க முடியல. தாத்தா வீட்டுக்கு கூட்டு போறீங்களா? வெரி குட், போயிட்டு வாங்க, தாத்தாவை நல்லா பாத்துக்கோங்க. வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிட்டோம். மறுநாள் எங்களுடைய ஒரு அன்பை வெளிப்படுத்துவதற்காக கிஃப்டோட போயிருந்தேன் சங்கீதாவை பார்க்க. சந்தோஷப்பட்டா, கட்டி பிடிச்சிக்கிட்டா, வந்து என்னை பார்த்ததுக்கு எவ்வளோ thanks தெரியுமா, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு மேம், இந்த மாதிரி எங்களெல்லாம் யாருமே ரெக்கக்னைஸ் பண்றதில்ல அப்படி இப்படின்னு நிறைய பேசினா. கிஃப்டை மட்டும் வாங்கவே இல்லை. அப்படி கொடுக்காதீங்க, அந்த கிஃப்டை வாங்கல.
அந்த சங்கீதா முன்னாடி குறுகி போய் சுருங்கி போய் சின்னதா போய் நின்னேன்னா, மேம் இந்த டிவைன் கால், கடவுள் பணிச்சிருக்காரு எங்களை நர்ஸுகளாக்க, இப்படி எல்லாம் கிஃப்ட் கொடுத்து எங்களோட சேவையெல்லாம் சின்னதாக்கிட்டாங்க, நான் வாங்க மாட்டேன் சொன்னா. இப்போது சொல்லும் போதும் உடம்பு சிலுக்குது எனக்கு. அப்பா இறந்து போய் மூணு வருஷம் ஆச்சு, அது வேற கதை. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ சங்கீதாவை பார்த்து விட்டு தான் வருகிறேன். ஒரு பாடம். இப்போ நம்ம கடமையை கரெக்டா செய்யணும். ஒரு விஐபி patient வராங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள கொஞ்சம் நல்லா ட்ரீட் பண்றது, கொஞ்சம் காசு கம்மியா இருக்கிற பேஷண்ட்டை போய் நம்ம நர்சிங் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சம் அக்கறையை கம்மியா காமிக்கிறது, அப்படி செய்பவர்கள் எல்லாம் நர்சிங் அப்படின்ற துறைக்கு வந்திருக்கலாம் ஒழிய அவர்கள் எல்லாம் நர்ஸு கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் சொன்னேன், கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்னு ஒரு நோயாளி கிட்ட கேட்டீங்கன்னா அவர் வாயிலிருந்து, அந்த நோயாளியின் வாயிலிருந்து அந்த சிஸ்டர் மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன், அந்த நர்ஸ் மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் சொல்லணும். அதுதான் நர்சிங்கின் ஒரு சிறப்பு. அப்படி இருக்க முடியுமா? உங்களுடைய நர்சிங் கோர்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த old age ஹோம்ஸ்ல எல்லாம் nurses இருப்பாங்க தெரியுமா, அவங்கள மாதிரி பொறுமையும் நீங்க பார்த்தே இருக்க முடியாது. அருமையா வேலை பார்ப்பாங்க. சில தாத்தாவோ சில பாட்டிகளோ அந்த நர்ஸ் duty யில வர அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. உட்கார்ந்து பேசுவது, அந்த மனசை புரிஞ்சிக்கிற ஒரு ஒரு லாவகம் அந்த நர்சிங் படிச்சவங்களுக்கு நிறைய தெரியும். இருக்கணும். அதனால அதனால்தான் அவங்கள அந்த அவங்கள கடவுளோடு ஒப்பிடுவது, தேவதைகளாக சொல்வது ஏன் அப்படின்னா இருக்கணும், கொஞ்சம் தியாக மனப்பான்மையும் வேணும். இதெல்லாம் வார்த்தையால மேடையில மைக்கு போட்டு சொல்வது சுலபம். அந்த பேஷண்டோடு சேர்ந்து நாம் நாட்களை கடத்தும் பொழுது அதெல்லாம் வரணும்னு நமக்குள்ளேயே இருக்கணும். வலியையும் நலியையும் சாவோடு போராடி கொண்டிருக்கும் நோயாளியும் பார்க்கின்ற நர்சுகளுடைய மனசு ஒரு நாளின் முடிவில் எவ்வளவு வேதனைப்படும்னு ஒரு புத்தகமே இருக்கு. ஆஃப்டர் my duty hours அப்படின்னு ஒரு புத்தகம்னு சொல்ல முடியாது, ஒரு article. After my duty hours. ஒரு ஒரு நர்ஸும் அந்த duty அவர் முடிஞ்ச உடனே ஒரு சில நாள் சந்தோஷமா இருப்பாங்களாம், இன்னைக்கு இந்த patient டிஸ்சார்ஜ் ஆகி போச்சு, இன்னைக்கு இந்த பேஷண்ட்டுக்கு உடம்பு நல்லா ஆச்சு. ஆனா கடைசி நிமிடங்களில் தன்னுடைய கையை பிடித்துக் கொண்டே உயிரை விட்ட எத்தனையோ நோயாளிகளை கண்ணோடு கண் பார்த்த நர்சுகள் படுகிற வேதனைகள் அது அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த வேதனை. அப்ப அந்த மாதிரி சூழல் எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். பேஷண்டோட சேர்ந்து நம்ம அழ முடியுமா? ஐயோ அழாதீங்க அப்படின்னு நம்ம ஓன் அழ முடியுமா? நம்பிக்கை தூதுவராக நம்மை பார்ப்பவர்கள் படுத்து கிடக்கும் நோயாளிகள். நடமாட்டத்தோடு இருந்தாலும் சரி, அவங்க படுக்கையில இருந்தாலும் சரி, சாவை நோக்கி அணு அணுவாக அவர்கள் நகர்ந்து கொண்டே இருந்தாலும் சரி, உங்களுடைய சேவை மகா உன்னதமான சேவை. கடவுளால் நீங்கள் செவிலியம் படிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் கூடுதலாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உங்களை நீங்களே எண்ணிக்கொண்டு அந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லுங்கள். ஏன்னா அது அவ்வளவு உன்னதமான விஷயம்.
பட்டம் வாங்கி நீங்கள் இந்த கல்லூரியை விட்டு வெளியே போகும்போது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் பிழைப்புக்கான ஒரு படிப்பை படித்தேன் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுவதை விட நோயினால் அவதிப்படும் பல உயிர்களை காப்பாற்றுவதற்காய் இந்த படிப்பினை படித்தேன்னு சொல்லி மார்தட்டி கொண்டு இந்த கதவுகளை விட்டு நீங்கள் வெளியே செல்ல வேண்டும். அதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். உங்கள் அத்துணை பேருக்கும் சொல்லிக் கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் ஒன்றுதான். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள். வணக்கம்.